தேவன் மேல் இருக்கிற பிரியம் முதலாவது நம்பிக்கை, ரெண்டாவது ஆண்டவர் மேல் இருக்கிற பிரியம். இப்போ பிள்ளைகள் மேலே பிரியமாக இருக்கிறோம், பிள்ளைகளை தூக்கி கொஞ்சுறோம், அவங்களோட விளையாடுறோம், அவங்களுக்கு வேணுங்கிற கிஃப்ட்டை வாங்கி கொடுக்குறோம், நல்லது. ஆண்டவர் மேலே எவ்வளவு பிரியமாய் ஒரு சபை இருக்குது, அதுதான் நாட்டப்பட்டதனோட அடையாளம். நாட்டப்படுறது it is not just being a member of a church. அது நான் சொன்ன பாருங்க, அது முதல் நிலை. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் செழித்திருப்பார்கள். ஆனால் நான் எவ்வளவு ஆண்டவர் மேல பிரியமா இருக்கிறேன், ஒரு சபைக்கு போறேன், ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், is there a significant change in your spiritual strength? Is there is a significant change in the understanding of God? Is there is a significant change in the depth of the love you have with Christ? அதுதான் நாட்டப்படுறதுனுடைய அனுபவம். நீங்க எப்போ பைபிளை நேசிக்க பைபிளை நேசிக்கணும். மேபி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் படிக்கணுமேன்னு படிக்கணும், ஆனால் நேசிக்கணும். ஒரே ஒரு காரியத்தை சொல்றேன், நான் எந்த அளவுக்கு நாட்டப்பட்டிருக்கிறேங்கிறத, எந்த அளவுக்கு பைபிள் மேலே உங்களுக்கு ஒரு காதல் இருக்குது, ஒரு ஏக்கம் இருக்குது, அது that determines what is the depth of the love you have with the Lord. அது அதிகரிக்கணும். சங்கீதம் முதலாவது அதிகாரம் வசனம் 2-3, Book of Psalms chapter 1 verse 2 and 3. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாஸ்டர், நீங்க இரவும் பகலும் தியானமா இருக்கலாம் பாஸ்டர், நான் எப்படி பாஸ்டர் இப்படி தியானமா இருக்க முடியும்? ஒரு ஊழியக்காரன் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாகவே ஊழியத்தில் வேதத்தை அதிகம் நேசிச்சா தான் ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை அழைப்பார். வேதத்தை வாசிக்க முதலாவது அந்த பழக்கத்துக்கு வரணும். இன்னைக்கு வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற அசைன்மெண்ட், ஆண்டவர் இந்த தேசத்தில் என்ன செய்ய சித்தமாக இருக்கார், என்னை இந்த தேசத்தில் எங்கே நிறுத்த சித்தமாக இருக்கார், என் தொழிலை நீ எங்கே கொண்டு போக சித்தமாக இருக்கார், வேலையில் எந்த உயர்வு கொண்டு வர சித்தமாக இருக்கார். நிறைய கேள்விகள் நம்மளுக்கு மனசில் வருது பார்த்தீங்களா? அதற்கெல்லாம் ஒரே பதில், முதலாவது நம்பிக்கை, என் நம்பிக்கை கர்த்தராக இருக்கணும். ரெண்டாவது என் பிரியம் ஆண்டவர் மேல் இருக்கணும். மேல இருக்கிற நேசம், ஆண்டவர் மேல இருக்கிற நேசம், தேவன் மேல இருக்கிற நேசம் செழிப்பு வந்துட்டே இருக்கு. பாருங்க, Rehoboth ஊழியத்துல கர்த்தர் மேல பிரியமாய், தேவன் மேல பிரியமாய் காரியங்களை நம்ம செய்ய செய்ய கர்த்தர் தன்னுடைய வளர்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அவர் மேல பிரியம், எந்த இடத்துல தேவன் பிரியப்படுகிறாரோ அந்த இடத்துல அவருக்கு செய்வதெல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா.